ஓம் குஹப்பிரமணே நமக. அத்தியாசிரம சுத்தாத்வைத வைதீக சைவ சித்தாந்த ஞானபானு பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமி குருப்யோ நமக. ஒரு ஞானி பிறக்கிறார். இவர் ஞானியாகத்தான் போகிறார். இவர் ஞானத்தின் திருவுருவம் என்பது அவரது சிறுவயதில் அவர்கள் செய்யும் செயல்கள் நமக்கு தெரிவித்துவிடும். பொதுவாக ஒரு குழந்தை விபூதி அணிவதும் இறைவனை பாடுவதும் இதெல்லாம் அதன் பூர்வ ஜென்மத்தில் இறைவனிடம் இரண்டரக் கலத்தல் என அர்த்தம். பிறகு இப்பிறப்பில் அதன் சிறிது கணக்கை முடிக்கவும் இறுதி காலத்தில் இறைவன் பதம் அடையவும் ஞானியாகப் போகிறது என்பதை சொல்லும் வகையில் அதன் சிறு வயதில் நடக்கும் நிகழ்வுகள் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். அதே போலத்தான் அப்பாவு என்ற சிறுவன் ஈரேழு 14 லோகங்களும் போற்றத்தக்க மகான் பாம்பன் சுவாமியாக ஆன சரித்திரத்தை காண இருக்கிறோம். ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் என்ற ஊரில் பெரும் செல்வமும் அந்தஸ்தும் பெற்ற குடும்பத்தில் அப்பாவு என்ற சிறுவன் பிறக்கிறார். ஒருமுறை அவர்களது ஊருக்கு பக்கத்தில் பிறப்பன் வலசை என்ற கிராமத்தில் ஒரு திருவிழா நடக்கிறது. அதற்கு அவர் தனது நண்பர்களுடன் செல்கிறார். அவர்கள் படகில் சென்று கொண்டிருந்தனர். அந்த படகில் 3 சந்நியாசிகள் அமர்ந்து பயணம் செய்தனர். அவர்களை பார்த்த பொழுது அப்பாவுக்கு மிகவும் ஆனந்தமாகவும் ஓர் ஈர்ப்பும் வந்தது. அவர்களுடன் பேசவும் அவர்களுடன் பழகவும் ஒரு ஆசை வந்தது. அவர்கள் உண்ணும் பொழுதும் மௌனத்தில் நிலவி தியானிக்கும் பொழுதும் அவர்களை பார்க்கும் பொழுது இவர்க்கும் அவர்களைப் போலவே இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வந்தது. ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் என மாணிக்க வாசகர் பாடியது போல் அப்பாவை சுவாமிகள் ஞானிகள் மூலமாக ஈர்க்கத் தொடங்கினார். அவர்களிடம் பேச நினைத்தார். ஆனால் பயமாக இருந்தது. பிறகு அவர்களிடம் சென்றார். பேசத் துவங்கினார். அவர்கள் அப்பாவுக்கு சரவணபவ என்ற ஒரே ஒரு மந்திரத்தை சொல்லிக் கொடுத்தனர். அந்த குழந்தை இந்த மந்திரத்தை இரவும் பகலும் எந்நேரமும் ஜெபித்து கொண்டே இருந்தது. அப்பொழுது சுவாமி கருணையே உருவமான கந்த பெருமானை படிக்க, சிந்திக்க, தியானிக்க என கந்தனோடு இரண்டர கலக்க வேண்டும் என்ற எண்ணம் அப்பாவுக்கு வந்தது. சிறு பிள்ளைக்கு கைச்செலவுக்கு 1.5 ரூபாய் பணம் கொடுத்தார்கள் அவரது பெற்றோர்கள். அந்த குழந்தை அதை எடுத்துக்கொண்டு தேன்மிட்டாயோ கடலைப்பருப்போ வாங்கவில்லை. பம்பரமும் காத்தாடியும் கண்ணுக்கணியும் கண்ணாடியும் வாங்கவில்லை. ஒரு புத்தக கடைக்கு சென்றது.
கையில் இருந்த காசை கடைக்காரரிடம் கொடுத்து, எனக்கு முருகன் புத்தகம் வேண்டும் கொடுங்கள் என்றது. கடைக்காரர், கந்தபுராணம் விலை அதிகம், இந்த காசுக்கு திருச்செந்தூர் கந்தசஷ்டி கவசம் புத்தகம் மட்டுமே வரும் என்று அவரிடம் கந்தசஷ்டி புத்தகத்தை கொடுத்தார். அப்பாவு அந்த புத்தகத்தை வாங்கி சென்றார். ஒரு நாளைக்கு ஒரு முறை படிக்கவில்லை, இரண்டு முறை படிக்கவில்லை, 36 முறை அந்த பாடலை ஜபம் செய்தார் அப்பாவு என்ற சிறுவர். திருஞான சம்பந்தரை பாடல் கொடுத்து பாட வைத்தார் தோணியப்பர். குமரகுருபரரை ஊமை நீக்கி பாட வைத்தார் செந்தில் ஆண்டவர். அதுபோல் பாம்பன் சுவாமிகளை எவ்வாறு பாட வைத்தார், என்ன அடி எடுத்து கொடுத்தார் என்பதை நாம் வரும் நாட்களில் சிந்திப்போம். பாம்பன் சுவாமிகள் பற்றிய புனித சரித்திரத்தை கேட்க, தியானிக்க Thirupugazh adimai என்ற சேனலுடன் பயணிப்போம்.